இது ஒரு படிக்கட்டா? இந்த படிக்கட்டுக்கு 11 லட்சமா அப்படின்னு anitha sampath பேசி இருக்கக்கூடிய வீடியோ ஒண்ணு சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. இதற்கு தமிழக அரசு ஒரு பதிலடியை கொடுத்திருக்காங்க. anitha sampath பேசுறது உண்மையே இல்ல, anitha sampath பொய் பேசிட்டு இருக்கிறாங்க, அதற்கான உண்மையான பின்னணி எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு தமிழக அரசு ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க. என்ன விஷயம் அப்படிங்கறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நேற்று anitha sampath ஒரு வீடியோ ஒண்ணு போடுறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொழுமணிவாக்கம் அப்படின்ற ஒரு ஊராட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலை ஒட்டிய ஒரு குளம் இருக்கு. அங்க வந்து ஊராட்சி சார்பில் கோவில் குளத்துல படிக்கட்டு கட்டுறதுக்கு 11 லட்சம் செலவிடப்பட்டதாக அந்த காணொலியில ஒரு பதிவு இருக்கும். அதுல அவங்க வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா,
நான் வந்து மாங்காடு பக்கத்துல இருக்க கொழுமணி வாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருக்கேன். இந்த இடத்துல இங்க ஒரு போர்டு போட்டிருந்தாங்க. குன்றத்தூர்ல இருக்க கொழுமணி வாக்கம் இந்த திருக்குளத்திற்கு வந்து நடைபாதை படிக்கட் போடுறதுக்கு 11,36,000 ரூபாய் ஆயிருக்கு. ஓகேவா? இந்த படிக்கட்டு இப்ப நான் காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த படிக்கட்டு. இது போடுறதுக்கு 11 lakhs ஆகுமா? 12 lakhsல அவங்க வீடே கட்டுறாங்க லேண்ட் மேல. நானும் சுத்தி ஏதாவது கட்டியிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் பார்த்தேன், எங்கேயுமே ஸ்டெப்ஸ் கிடையாது. இந்த ஒரே ஒரு ஸ்டெப்புக்கு வந்து இவ்வளோ 11 lakhs.
இந்த காணொளிக்கு பதிலடி கொடுக்கிற விதமா anitha sampath பேசினது பொய், அங்க என்ன நடந்தது அப்படின்னு உண்மையா தெரியாம எதையும் பேசக்கூடாது அப்படின்னு ஃபேக்ட் செக் பண்ற மாதிரி தமிழக அரசு ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வகையில தமிழக அரசு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் கொழுமணிவாக்கம் ஊராட்சியில அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்துக்கு கீழே 2022-23 ஆண்டுல அந்த குளத்தினுடைய நடைபாதை படிக்கட்டு மட்டும் இல்லாம நீர்வரத்து, வெளியேறக்கூடிய வழி, அங்க இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் லைட்ஸ், சிமெண்ட் இருக்கைகள், இது எல்லாமே சேர்த்து தான் அமைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அந்த 11,36,000. சும்மா வெறுமனே அந்த படிக்கட்டுக்கு மட்டும் 11,36,000 இல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாம இவங்க சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, இங்க மின் விளக்கு, சிமெண்ட் இருக்கைகள், அது ஒவ்வொன்றுக்கும் பர்டிகுலரா எவ்வளவு அமௌண்ட் அப்படிங்கிறதையும் தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வகையில அந்த படித்துறை அமைக்கிறதுக்கு 1,70,000 ரூபாயும், அந்த இன்லெட் அண்ட் அவுட்லெட் அமைக்கிறதுக்கு 66,000 ரூபாயும், நடைபாதை அதாவது ஃபேவர் பிளாக் யூஸ் பண்ணி அந்த நடைபாதை அமைக்கப்பட்டிருக்கு அதற்கு 6,17,000 ரூபாயும், நடைபாதையை சுத்தி இருக்கக்கூடிய மின் விளக்குகள் அது அமைக்கிறதுக்கான செலவு 96,000 ரூபாய் அப்படின்னும், அங்க இருக்கக்கூடிய அந்த சிமெண்ட் பெஞ்சஸ் அதுக்கு வந்து 12,000 ரூபாயினும், அது போக எல்லாத்துக்கும் சேர்த்து GST ஒரு 1,73,000, இதெல்லாம் சேர்த்துதாமா 11,36,000. இது எதுவுமே தெரியாம சோசியல் மீடியால இப்படி வதந்திய பரப்பாதீங்க. anitha sampath அவர்களை பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியால அவங்களுக்குன்னு ஒரு தனி ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர், சமூக பொறுப்புள்ள ஒருத்தரா நீங்க செயல்படணும். இப்படி தேவையில்லாம முழுசா எந்த விஷயத்தை பத்தியும் தெரியாம ஆதாரம் இல்லாம சமூக வலைத்தளத்துல வதந்திய பரப்பாதீங்க அப்படின்னு தமிழக அரசு அவங்களுக்கு ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாங்க.